வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்கள், அவர் சார்பாக இப்போ திமுக அமைச்சர் டிஆர்பி ராஜா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் பல இடங்களில் பரப்புரை வந்து மேற்கொள்றாரு, பிரச்சாரம் வந்து மேற்கொள்றாரு. மேக்சிமம் திமுக எங்கெல்லாம் பிரச்சாரம் மேற்கொள்றாங்களோ அங்கெல்லாம் ஒரு ஆட்டுக்குட்டியை வந்து திமுகவினர் கூட்டிட்டு போயிடுறாங்க. சில பகுதிகளில் ஒரு ஆட்டுக்குட்டியை வச்சு அது கழுத்துல பிரியாணி ரெடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதாகை எல்லாத்தையும் கட்டி இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியுது. நார்மலா திமுகவினர் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரை ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கோவை பாராளுமன்ற தொகுதியுடைய பாஜக வேட்பாளர் அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்த உடனேயே டிஆர்பி ராஜா ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்பதான் ஒரு நியூஸ் வந்துச்சு, கோயம்புத்தூர்ல திமுக வெற்றி பெறும், பிரியாணி போடுறோம் அப்படின்னு சொன்னோம், மட்டன் பிரியாணியாமே அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. நார்மலா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு இது போன்ற திமுகவினருடைய பேச்சுக்கள் சுத்தமா பிடிக்கல அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட முடியுது. நார்மலா நீங்க கோயம்புத்தூர் ரீஜியனை பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் கடுமையான உழைப்பாளிகள். இங்க போய் பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர் இவ்வளோ டெவலப் ஆயிருக்கு பார்த்தீங்களா, இந்த டெவலப்புக்கு இங்கே ஆட்சி செய்த திராவிட கட்சிகளுடைய பங்களிப்பை விட அங்கே இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, ஏகப்பட்ட ஆண்டர்பிரனர் வந்து இருக்காங்க. அவங்களுடைய முயற்சி காரணமாக தான் கோயம்புத்தூர் இவ்வளோ பெரிய ஒரு டெவலப்பான ஒரு பகுதியாக இருக்கு. அப்ப கடுமையான உழைப்பாளிகள் கோவை ரீஜியன்ல இருக்கக்கூடிய மக்கள். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பாசமாக பழகக்கூடியவர்கள். இங்கே நான் படிச்சதுனால எனக்கு இது நிச்சயமா தெரியும். எடுத்தோடனே கண்ணு என்ன கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமா பேசுறவங்க. அவங்களுக்கு இது மாதிரியான பிரச்சாரங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து உடன்பாடு கிடையாது. அதாவது ஆடு, அண்ணாமலை ஆடு, அண்ணாமலை ஆடு வந்து வளர்க்குறாரு. அவர் ஒரு விவசாய குடும்ப பின்னணியை வந்து சேர்ந்தவர், அதனால ஆடு வளர்க்குறாரு. ஆடு வளர்க்குறது அப்படிங்கிறது என்ன இழிவான தொழிலா? எவ்வளவு பொதுமக்கள் ஆடுகளை வளர்க்குறாங்க. விவசாயத்துடைய ஒரு ஒருங்கிணைந்த செக்டார் தான் ஆடு வளர்க்குறது, மாடு வளர்க்குறது. அப்ப இதை வந்து ஒரு கேலி பொருளாக்கி திமுகவினர் பிரச்சாரம் மேற்கொள்றது அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில ஒரு பெரிய சலிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம போய் கோயம்புத்தூர்ல கேட்கும்போது நிறைய பேர் இதை வந்து சொல்றாங்க. அதுவும் ஒரு ஆடை வந்து அடிக்கடி டிஆர்பி ராஜாவுக்கு திமுகவினர் வந்து பரிசு வந்து கொடுக்கிறது, ஆடு வந்து பிரியாணி ரெடி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறது, இதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோங்க. இன்னைக்கு அண்ணாமலை கிட்ட வந்து இது குறித்து கேள்வி எழுப்பும்போது அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டிஆர்பி ராஜாலாம் பான் வித் சில்வர் ஸ்பூன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்களே, பிறக்கும் போதே பெரிய ஒரு பணக்காரராக வந்து பிறந்தவர், கடுமையான உழைப்பு அதெல்லாம் அவர் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டாரு. கடுமையான ஒரு எஃபர்ட்டை போட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி வியர்வை வருது பார்த்தீங்களா. ஸோ இப்போ எனக்கு நீங்கள் பார்க்குறீங்களா வியர்வை, ஃபேன் வந்து ஓடலை, வெயில் வெளியே பயங்கரமான வெயில், அதனால வியர்வை, கடுமையான உழைப்புனால வரக்கூடிய வியர்வையெல்லாம் டிஆர்பி ராஜா ஒரு நாள் கூட வந்து ஃபேஸ் பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்னு அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர்ல குறும்பா அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டி இருக்காங்க. அவங்களுடைய தொழில் என்ன அப்படின்னா, மேக்சிமம் அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள் ஆடு வளர்க்கக்கூடிய, ஆடு மேய்க்கக்கூடிய தொழிலை வந்து பார்க்குறாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நான் கேம்பெயினுக்கு போகும்போது ஆடுடைய முடி இருக்கு பார்த்தீங்களா, அதனால செய்யப்பட்ட ஒரு கம்பளி போர்வை இருக்குல்ல, அதை எனக்கு பரிசாக வந்து கொடுத்தாங்க, எனக்கு அன்பாக அவங்க வழங்கினாங்க. பிரச்சாரத்தில் இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போது ஆடை வச்சு என்னை வந்து விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிறது விவசாயிகளை, கடுமையான உழைப்பாளிகளை வந்து விமர்சனம் பண்ணுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து குறிப்பிட்டிருந்தாரு. இப்போ அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுதுங்க. இப்போ திமுகவினருடைய இது போன்ற பிரச்சாரத்தை வந்து பார்த்து சமூக வலைதளத்தில் ஒரு கருத்தை வந்து பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் கருத்து என்ன அப்படின்னா, இந்திய வரலாற்றிலேயே முதன்முறையாக இராணுவ தளவாட ஏற்றுமதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஏற்றுமதியில நம்ம இந்தியா சாதனை வந்து படைச்சிருக்கு. இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாயை தாண்டி இருக்கு ஏற்றுமதி, இராணுவ தளவாட ஏற்றுமதி இந்தியாலேயே தயாரித்து அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்றது இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாயை வந்து கிராஸ் பண்ணியிருக்கு. Huge achievement. Make in India அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வரும்போது இதே திமுக காங்கிரஸ் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா கேலி கிண்டல் வந்து பண்ணாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிறத கொண்டு வரும்போது இதே திமுக காங்கிரஸ் எவ்வளவு இழிவாக பேசினாங்க, கேலி பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இன்னைக்கு டிஜிட்டல் இந்தியாவில் ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் உலகத்திலேயே இந்தியா தான் நம்பர் ஒன் நாடாக இருக்கு. நீங்கள் இந்த மார்ச் மாசத்துடைய கணக்கை மட்டும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாசத்துல மட்டும் பதிமூணு புள்ளி நாலு நாலு பில்லியன் அளவுக்கு டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. அவ்வளோ முறை வந்து டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு யூபிஐ டிரான்சாக்ஷன். அமௌண்ட் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது புள்ளி ஏழு எட்டு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு நம்ம இந்தியாவில். அப்போ டிஜிட்டல் இந்தியாவை ஒரு காலத்தில் கேலி பண்ணாங்க திமுக, இன்னைக்கு இவ்வளோ பெரிய சாதனை படைச்சிருக்கு. மேக் இன் இந்தியாவை ஒரு காலத்தில் கேலி பண்ணாங்க திமுக, இன்னைக்கு அவ்வளோ பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை மேக் இன் இந்தியா திட்டம் வந்து படைச்சிருக்கு. அப்போ திமுக எதெல்லாம் வந்து கேலி பண்ணுறாங்களோ, எதெல்லாம் கிண்டல் பண்ணுறாங்களோ அது சூப்பர், திமுக எதெல்லாம் சூப்பர்னு சொல்கிறாங்களோ அது வந்து வேலைக்கு ஆகாது அப்படிங்கிற இந்த கான்செப்டை நிறைய பேர் சமூக வலைதளத்தில் பதிவு போடுறாங்க. அண்ணாமலையை ஆடு ஆட்டுக்குட்டி அப்படின்னு கேலி பண்றாங்களே, அண்ணாமலை சூப்பராக தான் இருப்பாரு அப்படின்னு பதிவுகளை நிறைய பேர் போடுறதை நம்ம பார்க்க முடியுது. இந்த டாபிக் குறித்து குறிப்பாக இந்த ஆட்டுக்குட்டியை வந்து மையப்படுத்தி அண்ணாமலையை திமுகவினர் வந்து விமர்சனம் பண்றாங்க பார்த்தீங்களா, இது குறித்தெல்லாம் உங்களுடைய பார்வை என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.